Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து கல்யாணம் நடக்குமான்னு பார்த்துட்டு இருந்தோம். கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருச்சு. கல்யாணம் நடந்த டயத்துலேயே வந்துட்டு மல்லிக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து காத்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க குடித்த பானகம் வந்து ரிசல்ட் எதுவுமே வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்க டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு பிளட் வாமிட் பண்ணுறாங்க. அது மூலிமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க ஹாஸ்பிட்டலைஸ்டும் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து உயிர் பிழைப்பாங்களா மாட்டாங்களா, இதுக்கு காரணம் யாருன்னு அவர் விஜய் கண்டுபிடிப்பாரா இல்லையா அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ மல்லி சீரியலில் வந்து விஜய்க்கும் மல்லிக்கும் வந்துட்டு வெற்றிகரமாக திருமணம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அதுதான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நிறைய நாள் இழுப்பாங்க எபிசோட்ஸ்ன்னு பார்த்தோம். ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கான பெரிய ட்விஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து விஷம் கொடுத்தாதான் பானகத்தை வந்து ரஞ்சிதா வந்து விஷம் கலந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து குடிச்சிருந்தாங்க மல்லி. அதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தாலி கட்டின உடனே வந்துட்டு மல்லிக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க வந்து வாந்தி எடுக்கிறாங்க, பிளட் வாமிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு எல்லாரும் மல்லியை தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாவமான ஒரு விஷயமே வந்துட்டு வெண்பா பாப்பா தான். அவங்க தான் மல்லி பற்றி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மல்லி அம்மாவுக்கு வந்துட்டு கல்யாணம் நடக்காமல் இருந்தால் நல்லா இருக்குமா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் கம்பல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க டாடா கிட்ட வந்துட்டு டாடா அம்மா வந்து சாமிகிட்ட போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அழுகும்போது எல்லாரோட மனசும் வந்து உருக்குற மாதிரி அந்த சம்பவம் வந்து நடந்திருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த குழந்தைகிட்ட எல்லாருமே வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அக்கா மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவள் வந்து நிறைய பிளட் வாமிட் பண்ணியிருக்கா, அதனால வந்துட்டு எந்த பிரச்சனை என்ன இருந்தாலும் வந்துட்டு அதை ஏற்று தான் ஆகணும் வெண்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த குழந்தை ரொம்பவே நொந்து போகுது அப்படின்னு சொல்லலாம். அவங்க அப்பாவும் அங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய சொல்கிறாங்க. நீ வீட்டுக்கு போமா, மல்லி அம்மா திரும்பி வந்துடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்பாவோட பொண்ணு அப்படின்னா கண்டிப்பாக நீ போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் மல்லியோட பொண்ணு அப்படின்னோடனே எங்கள் அப்பானால சுத்தமாக வந்து முடியவே இல்லை, தாங்கவே முடியலன்னு சொல்லலாம். எல்லாருமே வருத்தமான ஒரு நிலமையில தான் இருக்காங்க. அப்புறம் வந்து வித்யாமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மல்லி வந்துட்டு ரொம்ப நல்ல பொண்ணு, அவளுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறாங்க. அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தான் மல்லியோட சித்தி கொடுக்குறாங்க. மல்லியோட சித்தி வரக்கு முன்னாடி அவங்க அண்ணி வந்துடுறாங்க. வந்துட்டு இதுக்கு காரணம், அதாவது இப்படியெல்லாம் மல்லிக்கு ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இதுக்கு மெயினான காரணமே வந்து திருநாள் தான், திரு சொன்னனால தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவங்க அண்ணாக்கு நான் என்ன பதில் சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மல்லியோட சித்தியும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க அழுதுகிட்டே வராங்க. ஐயோ அவளுக்கு கல்யாணம் நடக்குமா என்னன்னு பார்த்தா கல்யாணம் நடந்துச்சு, ஆனால் இந்த மாதிரி அவளுக்கு ஒரு ஆபத்து வந்துருச்சே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க. விஜய் கிட்ட அங்கே இருக்கிறவங்க எல்லா ரிலேஷன்கிட்டையும் கேட்டுட்டு அவங்களும் வந்துட்டு கொந்தளிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க.
இந்த விஷயத்தை, அதாவது வந்து அவங்க குடித்த அந்த விஷயத்துலேருந்து அவங்க விடுபட்டு வருவாங்களா? இப்போ வந்து அவங்க டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அது வந்து விஷயந்தான் குடிச்சிருக்காங்க மல்லி அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம். 100% கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா அவங்க என்ன விஷயம் குடித்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரணும். அது அப்படி தெரிய வந்தால் தான் வந்து அதுக்கு தகுந்தமான மருந்து கொடுத்து அவங்கள வந்து காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னே சொல்லலாம். ஆனால் வந்துட்டு அந்த ஒரு டம்ளரில் மட்டும்தான் வந்து விஷயம் கலந்துருக்கு. அதனால் அது இப்போத்துக்கு சான்ஸ் இல்லை, எடுத்துகிட்டு வரக்கு உங்களுக்கு டைமும் இல்லை. சரி நான் பார்த்துக்கிறேன், பிளட் சாம்பிள்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம், அது வச்சு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் சொல்லிடுறாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து சீரியஸாக தான் இருக்காங்க, முடிஞ்ச வரைக்கும் நான் காப்பாற்ற பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து உயிர் பழைப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் வந்து கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. முன்னாடியே வந்து விஜய் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. ரஞ்சிதா தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு அவளை வந்துட்டு அடிக்கவே போறாருன்னு சொல்லலாம். ரஞ்சிதா வந்துட்டு அது பானத்தை கொண்டு வந்ததே ரஞ்சிதா தான், அவ தான் விஷயத்தை கலக்கி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தெரிய வருது. ஆனால் வந்துட்டு அவங்க வந்து மழுப்பிடுறாங்கன்னே சொல்லலாம். என்னதான் பானகத்துக்கு வந்து கொண்டு வந்தாலும் நான் வெண்பாக்கு தானே கொடுக்க நினச்சேன், மல்லிக்கு நான் கொடுக்க நினைக்கல, நீங்களா தானே கொடுத்தீங்க. அதுவும் வந்துட்டு நான் நிறைய எதிரிகள் வந்து மல்லிக்கு இருக்காங்க, நான் அவளுக்கு நல்ல விதமாக தானே நடந்துக்கிட்டேன், கல்யாணம் வரைக்குமே அவளுக்காக ஓடி ஆடி தானே நான் பண்ணிட்டு இருந்தேன், நான் எப்படி கலக்குவேன் மாமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சீன் கிரியேட் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அது வந்து விஜய் ஒரு விதத்தில் நம்புற மாதிரியும் இருக்குது. ஆனால் அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து மல்லியை தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. மல்லி எப்படியா வந்து உயிர் பழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ரொம்பவே நொந்து போறாருன்னே சொல்லலாம். ஸோ இதிலிருந்து அவங்க எப்படி தப்பிச்சு வருவாங்க, விஜய் இந்த விஷயத்துலேருந்து மல்லியை காப்பாற்றுவாங்களா, அண்ட் then வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்தை கலந்தவங்களை வந்து கண்டுபிடிப்பாரா அப்படிங்கிறதான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. நீங்கள் எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.